சாலை வசதி இல்லாததால் தேர்தலை புறக்கணிப்பதாக மலை கிராம மக்கள் அறிவித்ததை அடுத்து முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி நேரில் சென்று ஆறுதல் கூறி சமாதானம் செய்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊராட்சியில் தொழுவப்பெட்ட மலை கிராமம் உள்ளது. இந்த மலை கிராமத்திற்கு சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு சாலை வசதி இல்லாததால் தொழுவப்பேட்டா, மேலூர், பழையூர் ஆகிய மூன்று கிராம மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். சுமார் அறுநூறு வாக்காளர்களை கொண்ட தங்கள் பகுதிக்கு சாலை வசதி வேண்டுமென பலமுறை கோரிக்கை வைத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக அவர்கள் அறிவித்தனர். இந்நிலையில் அனுமந்தபுரம் கிராமத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த முன்னாள் அமைச்சரும் அதிமுக துணை பொதுச் செயலாளருமான கே பி முனுசாமி இந்த தேர்தல் புறக்கணிப்பு குறித்து அறிந்தவுடன் உடனடியாக அப்பகுதிக்கு சென்று மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் கிராமத்திற்கு சாலை வசதி கிடைக்க உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் அதற்கான அனைத்து போராட்டங்களும் முன்னெடுக்கப்படும் என வாக்குறுதியளித்தார். கே பி முனுசாமியின் வாக்குறுதியை ஏற்ற கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பை கைவிட்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவு செய்யப்படும் என உறுதியளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.